Hi friends, studies and craft சேனலில் அந்த பாட்டு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். என்னன்னா, நம்ம ஏற்கனவே திருக்குறள் லெசன் வந்து பார்த்தோம். திருக்குறள் நாங்கள் ரீட் பண்ணி விட்டேன். இப்போ வந்து நூல்வெளி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நூல்வெளி. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு சாரி திரும்பிடுச்சு ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்திற்கும் பொருந்தும் வாழ் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் வல்ல வல்லவு வல்ல சாரி வள்ளுவர் தெய்வப்புலவர் பொய் பொய் அதனு பொய்யில் புலவர் முதலில் பல சிறப்பு முதலில் பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. திருக்குறள் அ- அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுக்கு உண்டு. திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி மூணு அதிகாரத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் குறப்பாட்டு குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை இல்லாத இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குற திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயு வயுரை வாழ்த்து முத வாழ்த்து முதலி முதலிய பல சிறப்பு பெயர்கள் உண்டு. நூ நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பாய்.